இப்போ இந்த இலையை பார்த்தீங்கன்னாக்கா எப்படி லேசாக சின்ன சின்னதாக பூச்சி தன்மை மாதிரி இருக்குது. நம்ம இதுக்கு தான் நம்ம இப்போ வந்து இந்த நீம் சொல்யூஷனை தெளிக்க போகிறோம். நம்ம நீம் சொல்யூஷனால் கண்ட்ரோல் ஆகலைன்னு சொன்னாக்கா திரும்ப இன்னொரு கைண்ட் ஆஃப் அந்த பெஸ்ட் ரிப்பலண்ட்டுக்கு நம்ம போக வேண்டியதாகும். அதாவது பூச்சி விரட்டுக்கு போக வேண்டியதாகும். நம்ம இப்போ ஒன் பை ஒன் செஞ்சு பார்ப்போம். நம்ம இப்போ இதுங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுதா இல்லை வந்து மற்றது கண்ட்ரோல் ஆகுதா. அதே போல் இந்த நீம் சொல்யூஷன் அப்படிங்கிறது மேக்ஸிமம் 99% பூச்சிகளுக்கு நல்லதாக இருக்கும். எக்ஸப்ட் ஒரு சில பூச்சிகள் இந்த 3G கரைசல் இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அது இது எக்ஸப்ட் ஒரு சில பூச்சிகளுக்கு இது நல்லாவே இருக்கும். அது செடிகள் வைக்கிறது, அது நல்லா முளை விடுறது இப்படிங்கிறது ஒரு லெவல்னு சொன்னாக்கா, அந்த செடிகளை நல்லா வளர்க்குறது, நல்ல ஒரு வளர்ச்சி யூக்கி இதெல்லாம் கொடுத்து வளர்க்குறதுங்கிறது இன்னொரு இது. அதே போல் அந்த செடிகளை வளர்ந்துருக்கக்கூடிய செடிகளை மற்ற பூச்சிகள் தாக்காமல் இருக்கிறது, சாக விடாமல் தாக்காமல் இருக்கிறது இல்லையா, அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கிறது இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் மட்டும்தான் உங்களுக்கு. அது நீங்கள் வளர்க்குறது கூட நீங்கள் எதையோ ஒன்று போட்டு வளர்த்தலாம், உரத்தை போட்டு வளர்த்தலாம், இல்லை வந்து எருவை போட்டு வளர்த்தலாம், நீங்கள் செஞ்சிடலாம். ஆனால் அந்த பூச்சி தாக்கத்துலேருந்து எப்படி நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது. இதுக்காக நீங்கள் நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து கெமிக்கல் பேஸ்டு அந்த பெஸ்டிசைடுக்கு, இன்செக்டிசைடுக்கு போயிடறாங்க உங்களுக்கு. அதில் வந்து நிறைய பிரச்சனைகளும் இருக்குது உங்களுக்கு. ஸ்டில் அவங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷன் இல்லாமல் ஈஸியாக அதுதான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. இதுக்கு நம்ம செய்கிறது வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து போகணும்னு நினைக்கிறது வந்து ஆர்கானிக் வேலை. அதை பற்றி தான் ஒன் ஆஃப் the best கண்ட்ரோலுக்காக நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறது ஒரு பூச்சி கொல்லி கிடையாது, பூச்சி விரட்டி. இதில் ஜென்ரலாக இங்கே இருக்கக்கூடிய பூச்சிகளை ஒரு 95 to 97 98% வரைக்கும் கிளியர் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயோட இன்னும் ரெண்டு எண்ணெயை நம்ம செக் பண்ணோம். நம்ம புங்க எண்ணெய் அண்டு இலுப்பை எண்ணெய். வேப்ப, புங்க, இலுப்பை இது மூணுத்தையும் வந்து சரிசமமாக சேர்த்துக்கிட்டு அதை வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு நம்ம மாற்றிக்கணும். அதுக்கு நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிங்க. நாங்கள் வந்து ஆர்கானிக்காக யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பூந்திக்கொட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பூந்திக்கொட்டை வந்து ஒரு சொல்யூஷனாக எடுத்துகிட்டு அந்த பூந்திக்கொட்டை சொல்யூஷனோட இந்த எண்ணெய்களை போட்டு கரைச்சி வச்சுக்கோம். நம்ம கரைக்க போகிறோம். நம்ம அதை கரைச்சிட்டோம்னு சொன்னாக்கா அது தண்ணியில் மிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த எண்ணெய்கள் மாறிடும். ஒரு சில பேர் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து காதி சோப்பு யூஸ் பண்ணுவாங்க, நார்மல் சோப்பு யூஸ் பண்ணுவாங்க. எதையோ ஒன்று செஞ்சு நீங்கள் வந்து எண்ணெயை வந்து தண்ணியில் கரையிற மாதிரி செஞ்சுக்கணும். அந்த மாதிரி கரையாமல் நீங்கள் செடிகளுக்கு மேலே தெளிச்சிங்கன்னு சொன்னாக்கா அந்த எண்ணெய் வந்து இலைகள் மேலே ஒரு சின்ன லேயராக படர்ந்துடும் உங்களுக்கு. அது படர்ந்துனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து பச்சையத்தை அந்த இழுக்கக்கூடிய ஆற்றல் அந்த இலைகளுக்கு போயிடும் உங்களுக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக செடிகள் சாக ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் இந்த எண்ணெய்கள்லாம் கொஞ்சம் சூடு கூட அதிகம், வேப்பெண்ணெய்ங்கிறது கொஞ்சம் சூடு அதிகம் உங்களுக்கு. அதனாலேயும் செடிகள் வந்து சீக்கிரமாக கருகிடும். அங்கே அந்த மாதிரி செய்யாமல் இருக்கணும்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து தண்ணியில் கரையிற மாதிரி இந்த எண்ணெய்களை மாற்றிடுங்க. ஸோ இது நம்ம எடுத்துக்க போகிறது வந்து 3 எண்ணெய்களும் சரிசமமாக எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு பரப்பளவு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க. நீங்கள் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிறது I think 250 ml எடுத்துக்கோம். நம்ம 200 ml easy எடுத்துக்கோம். நம்ம எடுக்க போகிறோம். நம்ம இந்த 200 ml எண்ணெய்களை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 200 மில்லி ஆக 300 மில்லி நம்ம வந்து அந்த பூந்தி கொட்டை கரைசல் அது கரைகிறதுக்கு எவ்வளவு தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுங்க. நீங்கள் இதுக்கு வந்து எந்த ஒரு அளவும் கிடையாது. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்ணெயோட அளவு தான் கணக்கில் வச்சுக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா மாதிரி தான். அதாவது நீங்கள் சோப்பு ஷாம்பு எடுத்துக்கிறதுக்கா கொஞ்சமாக போட்டிருப்பீங்க, ஆனால் அந்த ஷாம்பு கரைகிறது தண்ணி கூட ஊற்றுங்க நீங்கள். ஸோ அது தனியாக நீங்கள் கணக்கில் வச்சுக்க, மைண்டில் வச்சுக்க நீங்கள். இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணும்பொழுது இந்த எண்ணெய் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட 100 ml, அதாவது 10 லிட்டர் டேங்கில் வந்து 100 ml use பண்ணுவாங்க. நல்லா வளர்ந்த செடிகளுக்கு. நம்ம பச்சைகள் இப்போ ரொம்ப சின்ன சின்ன கன்றுகளாக இருக்குங்கிறதுனால நம்ம வந்து ஒரு 50 மில்லி தான் யூஸ் பண்ண போகிறோம். 10 லிட்டர் டேங்கில் நம்ம வந்து 50 மில்லி தான் இந்த எண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த எண்ணெய் கரைசலை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணோம் சொன்னாக்கா, பொதுவாக 3 விதமான பூச்சிகள். ஒன்று வந்து இலைகளை தின்னும், கொழுந்துகளை தின்னும். ரெண்டாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள், அது கிட்டத்தட்ட ஒரு பேரசைட் மாதிரி இருக்கும் வச்சுங்களேன். மூணாவது துளையிடும் பூச்சிகள், தண்டுகள் வந்து துளையிட்டு உள்ளார போய் உட்காந்துக்கும் உங்களுக்கு. அது இந்த 3 விதமான பூச்சிகளையும் புழுக்களையும் இது வந்து ரிப்பலன் பண்ணும் உங்களுக்கு. இதோட ஸ்மெல்லுக்கே அந்த புழுக்கள் பூச்சிகள்லாம் பக்கத்தில் வராது உங்களுக்கு. அந்த மாதிரி ரிப்பலன் பண்ணி விட்டுரும் அது. இதனால் என்ன அட்வான்டேஜ், நம்ம பெஸ்டிசைடும் இதே தான் செய்யுது நம்மளுக்கு. இதான் என்ன அட்வான்டேஜ்னு சொன்னாக்கா, பெஸ்டிசைடு வந்து இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு உங்களுக்கு அது. அதாவது பூச்சிகள் வந்து அங்கங்கே சாகடிச்சிடும் உங்களுக்கு அது. அப்போ லைஃபுக்கு ஒரு த்ரெட்டு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த பூச்சிகள் அல்ல நெக்ஸ்ட் ஜெனரேஷனாக பூச்சிகள் வந்து தங்களோட அந்த ரெசிஸ்டன்ஸ் பவரை வந்து ரொம்ப இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கும் உங்களுக்கு. அந்த இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப இம்ப்ரூவைஸ் பண்ணும். அதனால தான் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் அதே ஃபெர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா கூட, அதே பெஸ்டிசைட் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா கூட 3-4 வருஷம் தான் யூஸ் ஆகுமே ஒழிய அதுக்கப்புறம் வந்து அது கேட்காது உங்களுக்கு. அதுக்கப்புறத்துக்கு நீங்கள் இப்போ மறுபடியும் ஒரு புதிய ஃபார்ம் ஆஃப் அந்த பெஸ்டிசைடுக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னாக்கா அந்த பூச்சிகள் வந்து தங்களை வந்து தகவமைச்சது உங்களுக்கு. அதாவது நெக்ஸ்ட்டு அந்த இந்த மாதிரி பூச்சிக்கொல்லிகளை எப்படி நம்ம வந்து ரெசிஸ்ட் பண்ணி வாழ்கிறதுங்கிறத அதை கற்றுக்கும் உங்களுக்கு. இப்போ அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த பூச்சிக்கொல்லிகளை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம செய்கிறது வந்து பூச்சி விரட்டிகள். பூச்சி விரட்டிங்கிறப்ப அதோட லைஃபுக்கு வந்து எந்த ஒரு த்ரெட்டும் இல்லை உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே அந்த இந்த இலையில திங்க முடியா இன்னொரு இலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி அவங்க போயிடுவாங்க உங்களுக்கு. இதனால தங்களுடைய ரெசிஸ்டன்ஸ் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்காது. உங்களுக்கு பிடிக்காத ஒரு உணவு உங்கள் தட்டில் இருக்குன்னு சொன்னாக்கா அதை விட்டு நீங்கள் பிடிச்ச உணவு தேடி போடுவீங்களே, அந்த மாதிரி தான் இதில். ஆனால் நம்ம வந்து அதை நம்ம கொலை பண்ண போவாங்க கொள்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அந்த சமயத்தில் அவங்க வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பவர் டெவலப் பண்ணிக்கிட்டு அடுத்த ஜெனரேஷனாக அவங்க வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி வளர ஆரம்பிப்பாங்க. Welcome to my channel Niram natural Tamil. நான் உங்கள் மாரிராஜ். நம்ம இப்போ வந்து ரீசெண்டாக போடுறதுலாம் வந்து ஃபார்மிங் ரிலேட்டட் வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃபார்மிங் ரிலேட்டட் வீடியோவில் இது வந்து ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் சம்மந்தப்பட்டது. இது அதுலேயும் வந்து pest repellent சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் புது டைமாக அந்த ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னாக்கா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பயனுள்ள காணொலிகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வாங்க, நம்ம வந்து நேரடியாக எண்ணெய்களை எப்படி வந்து கரைக்கிறோம், நம்ம அதுக்கு அந்த பூந்தி கொட்டை கரைசல் வந்து எவ்வளோ ஆட் பண்ணுறோம் நம்ம, இதெல்லாம் நம்ம நேரடியாக பார்ப்போம்.
நம்ம அந்த எண்ணெய்களை கரைக்கிறதுக்காக பூந்தி கொட்டை யூஸ் பண்ண போகிறோம். இதை குறைச்சலாக 24 மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுக்கணும்.
இது புங்க எண்ணெய். இது ஒரு 150 ml ஊற்றிக்குவோம், இல்லை ஒரு 200 ml ஊற்றிக்குவோம் எனக்கா.
இது வேப்ப எண்ணெய், புங்கையும் வேப்பையும் கொஞ்சம் பக்கத்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த மூணு எண்ணெய்களையுமே நம்ம வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிறோம் முந்தைய சொன்ன மாதிரி. இது வந்து இலுப்பை எண்ணெய், கொஞ்சம் பார்க்கறதுக்கு பசுநெய் மாதிரியே இருக்கும். இது ஒரு 200 கிராம்ஸு. இப்போ இது தண்ணியோட கலக்காத காரணத்தினால நம்ம இதை பூந்தி கொட்டை ஜூஸ் போட்டு கலக்க போகிறோம். ஒரு சில பேர் காதி சோப்பு யூஸ் பண்ணுவாங்க, ஷாம்பு கூட யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் ஆர்கானிக்காகவே போய் பார்ப்போமே சொல்லிட்டு பூந்தி கொட்டை தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு நைட்டு அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னாக்கா இன்னமும் மிக்ஸ் ஆகாத ஆயில் கூட இந்த பூந்தி கொட்டை ஜூஸோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வாட்டர் சாலிபிளாக நம்மளுக்கு வந்து மாறிடும்.
இந்த கரைசல் நம்ம வந்து நேற்று சாயங்காலம் வச்சுட்டோம். ஒரு 12 மணி நேரத்துலேருந்து ஒரு நாள் பூரா இதை வச்சு நல்லா அதை செட்டில் ஆக விடணும். அப்போ தான் வந்து இருக்கக்கூடிய எல்லா எண்ணெயும் அந்த பூந்தி கொட்டையோட கரைசலும் சேர்ந்து நல்லா தண்ணியாக மாறும் உங்களுக்கு. அது இது வந்து ஒரு நல்ல கிளாத்தை வச்சு, ஒரு சிந்தட்டிக் கிளாத்தை வச்சு அதில் வேட்டி துணி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிடணும். ஒரு சின்ன பாட்டிலோட இல்லாத அளவுக்கு. இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரேயில் பண்ணும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அப்பப்போ வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அப்பப்போ நம்ம கழட்டி கழட்டி வந்து மாற்றுறது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். நல்லா ஃபில்டர் பண்ணுங்கள். வேணால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபில்டர் பண்ணுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம ஆக்சுவலாக வந்து 200 ml தான், அதாவது 600 ml தான் நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணோம் நம்ம மொத்தமாகவே. ஆனால் ஓவரால் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு 600 ml வந்துருக்குது. எனக்கு அந்த பூந்தி கொட்டை ஜூஸ் அது இதெல்லாம் சேர்ந்துருக்கு இல்லையா, நம்ம வந்து கணக்கில் நம்ம 600 ml ஆயிலை தான் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். நம்ம நீங்கள் இப்போ வந்து ஒரு 100 ml நீங்கள் ஊற்றுறீங்கன்னு சொன்னாக்கா அதில் 50 ml oil, 50 ml மற்ற ஜூஸஸ் எல்லாம். ஸோ நீங்கள் வந்து 50 ml oil தான் நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும் நீங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த டேங்க்கில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த ஜூஸை நம்ம வந்து 10 லிட்டர் டேங்கை, நம்ம டேங்க் ஆக்சுவலாக கெப்பாசிட்டி 16 லிட்டரு, நம்ம வந்து தண்ணி வந்து 10 லிட்டர் ஊற்றுறோம் நம்ம. ஸோ 10 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு நம்ம வந்து 50 ml ஊற்றுனாக்கா போதும். ஆக்சுவலாக வந்து 100 ml வரைக்கும் ஊற்றலாம் பெரிய பெரிய வளர்ந்த செடிகளுக்கு. நம்மளுக்கு வந்து ரொம்ப பிஞ்சு செடிங்கிறதுனால 50 ml தான் ஊற்ற போகிறோம். ஸோ நம்ம 50 ml எண்ணெய் வேணும்னு சொன்னாக்கா நம்மளோட சொல்யூஷன் வந்து 100 ml எடுக்க வேண்டியதாகும். எனக்கு அதில் வந்து 50 ml எண்ணெய் இருக்குது, 50 ml other solution இருக்குது உங்களுக்கு. ஸோ 100 ml நம்ம வந்து ஊற்றிக்கிறோம். நம்ம இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து ஆர்கானிக் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாகும் உங்களுக்கு. நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட்டோம்னாக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். ஆனால் ஆர்கானிக் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஸ்லோவாகும். நீங்கள் அதை வந்து மைண்டில் வச்சுக்காம செஞ்சீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாகும். நம்மளுக்கு ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் அடிக்க வேண்டியதாகும். ஒரு 1 வீக் 10 டேஸ் கேப்பில் ரெண்டாவது தடவை கூட நீங்கள் அடிச்சிடலாம் அதை நீங்கள். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்த்துக்கு, நம்மளோட ஹெல்த்துக்கு ஆஸ் வெல் அஸ் மண்ணோட வளத்துக்கு வந்து ரொம்ப நல்லதாகும் உங்களுக்கு அது. அதுக்காக நம்ம வந்து முக்கியமாக இந்த ஆர்கானிக் இதுக்கெல்லாம் போகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுனாக்கா ஒரு லைக் அடிச்சு விட்ருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்க. Thank you.